ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தையே, மகளே, மகனே, இதை முழுமையாக கேள். இது இந்த இதை ரெண்டு முறை கேள். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இன்று இரவு அதிசயம் நடக்கும். உனது வாழ்க்கையில் ஒரு அதிசயம், ஒரு திருப்பு முனை ஒன்று நடக்கப் போகின்றது. உன் கஷ்டம் ஒன்றுடன் முடிவடையப் போகின்றது. இது ஆதிபராசக்தியின் உத்தரவு. முழுமையாக தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் முழுமையாக இரண்டு முறையாதும் கேள். நான் சொல்வதை சொல். உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை வரப்போகின்றது. உனது கஷ்டத்துக்கு முடிவு வரப்போகின்றது. பொறுமையுடன் முழுமையாக கேள். ஆதிபராசக்தியை நம்பிக்கையுடன் கேள். கேட்டு முடித்துவிட்டு நம்பிக்கை இல்லாமல் கதைக்கக்கூடாது. நடக்கும் என்று நம்பணும், அப்பதான் நடக்கும். அதை தெரிந்து கொள் குழந்தையே. நம்பு, நம்பி உன்னை நம்பு, கடவுளையும் நம்பு. முயற்சியையும் விடாதே. முயற்சி, கடின உழைப்பு, முயற்சி மற்றும் நம்பிக்கை வேண்டும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. உனது வாழ்க்கையில் நீ வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். தடை தடை தடையாய் வருகின்றதென்றால் நீ செல்லும் பாதை பிழை என்ற அர்த்தம். எல்லாவற்றில் நீ செய்யும் செயலில் ஏதோ ஒரு குறைவிட்டிருக்கின்றாய் என்ற அர்த்தம். அதுதான் தடை வருகின்றது. அதை திருத்திக் கொண்டு செய்து பார். அதற்கு பிறகும் தடை வருகின்றதென்றால் உனக்கு அந்த பாதையில் பிரச்சனை, நீ ஏமாந்து விடப் போகின்றாய் என்ற அர்த்தம், இழந்து விடப் போகின்றாய் என்ற அர்த்தம் ஏதோ ஒன்றை. ஆகவே அந்த பாதையில் நீ செல்ல வேண்டாம் என்று ஆதிபராசக்தியாய் ஆதிபராசக்தியின் குழந்தையை ஆதிபராசக்தி காப்பாற்றுவதற்காகவே தடுத்திருக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டு அப்பாதையை விட்டு வேறு பாதை செல். அதாவது நீ செல்லும் பாதை என்றது உனது வாழ்க்கை பாதை. வாழ்க்கை பாதையில் பல பயணங்கள். ஒன்று வாழ்க்கையில் கணவன் மனைவி என்பதை தேர்வு செய்வதற்கான திருமண பந்தத்துக்கான பயணம், திருமண பந்தத்தில் பிரிவில்லாமல் வாழ்வதற்கான பயணம், குழந்தை பாக்கியம் நடப்பதற்கான பயணம், பிறப்பதற்கான. உனது பணப்பிரச்சனை தீர்ந்து நீ பணத்தில் மென்மேலும் முன்னேறுவதற்கு தொழில் வேண்டும், தொழிலுக்கான பயணம். நீ சொந்த தொழில் செய்ய போகிறீ என்றால் அந்த சொந்த தொழிலில் பிரச்சனை வரும் என்றால் தடை வரும். உனக்கு ரெண்டு மூன்று தடை வருகின்றதென்றால் ஒன்றில் நீ செய்யும் வேலையை சரி பண்ணி செய்து பார். முதலாவது தடை வரும்போது, ரெண்டாவது தடை வரும்போது இன்னும் கொஞ்சம் வடிவாக முயற்சி செய்து பார். அதுக்கும் பிறகு தடை வருது என்றால் அதை விட்டு விட்டு அதற்கும் விட நல்லொரு தொழிலை அந்த செய்து கொண்டே இன்னொரு வேலையை ஆரம்பித்து அதுக்கு போய் அது மேலே வருதுன்றால் உனக்கு அதுதான் நல்லது என்று ஆதிபராசக்தி சொல்லுகிறான் நினைத்து கொண்டு இதை ஒரு சுமூகமாக நல் ஒரு வரும் விலைக்கோ ஏதோ கொடுத்து விட்டு அதில் நீ வெற்றி பெற முயற்சி செய். அதப்போலதான் வாழ்க்கையில் கணவனையோ மனைவியையோ தெரிவு செய்யும் போது உனக்கு தடை வருகின்றது, ஏதாவது இது வருகின்றது. தொடர்ந்து ரெண்டு மூணு தரத்துக்கு மேலே ஆட்களால் உருவாக்கப்படாம யதார்த்தமாக நடைபெறுகின்றது என்றால் நீ போகும்போது வாசல் கதவு தட்டுக்கின்றது, இல்லாட்டி உனது சேலையோ உனது ஷர்ட்டோ கொழுவி இழுபடுகின்றது. அதுவும் ஒருக்கா இல்லை, பலதரம் வாராக வேறு வேறு ரூபத்தில் ஏதோ ரூபத்தில் தடைகள் வருகின்றது என்றால் உனக்கு அந்த வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகின்றது. அந்த கல்யாணம் நடக்காது, நடந்தாலும் நீ சண்டை சச்சரவுகளை எதிர்நோக்கி கொண்டு நிம்மதியில்லாத வாழ்க்கை தான் வாழப்போகிறாய் என்ற அர்த்தம். இல்லாட்டி வாழ்க்கையில் கடைசியாக பிரிந்து விடுவாய் என்பது அர்த்தம். ஆகவே உனக்கு அந்த கல்யாண வாழ்க்கை, கல்யாண பந்தம் வேண்டாம் என ஆதிபராசக்தியை நினைத்து கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தைக்கு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக நான் ரெண்டு மூன்று தரம் தடுக்கின்றேன். நீ அதே மீறி போய் அதற்குள் போய் உனது வாழ்க்கை முடிந்து விடுகின்றது. நீ யோசிக்காமையே சென்று மாட்டுப்படுகிறாய். வரும் தடைகளை யூகித்துப்ப, நீ இப்பயாதும் யோசித்துப்ப. உனது கல்யாணத்துக்கு முதலோ உனது தொழிலை ஆரம்பித்து நீ எல்லா கண பணத்தையும் இழந்திருந்தாலும் சரி, உனது கல்யாண வாழ்க்கையை சிக்கி நீ இப்போது பிரச்சனைக்குள்ளாயிருந்தாலும் சரி, கல்யாணம் நடக்கும் முதல் உனக்கு கல்யாணம் திருமணம் தாலி கட்டும் வரைக்கும் உனக்கு ஏதாவது தடைகள் ஏற்பட்டதா யோசித்துப்பார். உனது தொழிலை ஆரம்பிக்கும் முதல் சரி, தொழிலை தொடங்கும் போதும் சரி, உனக்கு தடைகள் ஏற்பட்டிருக்கும். நீ ஒரு கல்வியை துறங்கப் போகின்றி என்றால் ஒரு உனக்கு கவர்மெண்ட் ரீதியா அரசு ரீதியா கல்வி கையில கிடைச்சிருந்தால் அது அதிர்ஷ்டம். நீ ஏன் காசு கட்டி கல்வியை பயில தொடங்கும் போது உனது வீட்டில் இருந்து கொண்டு யாராவது அவசரமாக இது கல்வி வேண்டாம், இதை விட்டு விட்டு மற்றதொன்றை படி என்று சொல்லி தடங்கல் செய்து கொண்டு அதையும் மீறி நீ படிக்கப் போய் வெற்றி பெற்று விட்டால் அது உனக்கானது என்று நான் தீர்மானித்தது. வெற்றி பெறாமல் தடை வருகின்றது என்றால் வெற்றி பெற முடியாத தடை வருகின்றால் வேறொன்றை மாற்றி படித்துப்பேர் உனக்கு. இல்லாடி கடவுளுக்கு முன் எழுதி போட்டு அதை தெரிவு செய்து கொள்ளுங்கள். ஆதிபராசக்தியே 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 என தினமும் அழை அழைத்து கொண்டிருக்கும் குழந்தைக்கு நான் ஒரேடியாக கைவிட மாட்டேன், உனக்கு பிரச்சனை வர விடமாட்டேன். வரும் பிரச்சனைகளுக்கு விட நீ பிரச்சனையில் சிக்கப்பட்டுறாமல் தடைகளை ஏற்பற்றிய அர்த்தியாக உன்னை காப்பாற்ற முயற்சிக்கின்றேன். நீ அதையும் மீறி சென்று மாட்டப்படும் போது நான் என்ன செய்ய முடியும்? ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தையே, நீ இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் நடைபெறப் போகின்றது.
அதை பற்றித்தான் இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்றோம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு. வீடியோவின் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல் உடனே கிளிக் பண்ணி நான் இந்த ஆதிபராசக்தியுடன் தொடர்ந்து இணைந்திருக்கலாம். முழுமையாக பெற மற்றவர்களும் பயன்பெற குழ குழந்தாய் ஒரு இருபத்தெட்டு பேராவது நன்மை வேணும் என நினைத்து பகிர் பகிர்ந்துவிட்டு வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இன்று இரவு எனக்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. ஆதிபராசக்தியே சரணம். நடக்கும், நடக்கப் போகின்றது என்று எழுதாமல் நடக்கும், எனக்கு இது கிடைக்கும் அம்மா, கிடைக்கணும் கிடைக்கணும் என்று எழுதாம கிடைக்கும் என்று எழுது, கிடைத்தது என்றெல்லாட்டி எழுது, நேரான எண்ணத்தில் எழுது. எனக்கு தொழிலுக்கு கூப்பிடுவார்கள், அதற்கான ஏதோ ஒரு மெசேஜோ ஏதாவது அறிகுறியோ நான் உணர்வேன். எல்லாவற்றில் எனக்கு நடக்க வேண்டிய ஏதோ உண்டு. இல்லாட்டி திருமண பொருத்தம் பார்த்து விட்டு போனவர்கள் இன்னும் முடிவு செல்லவில்லை. நல்லவர்கள் போல இருக்கு, விசாரித்து பார்த்தோம், நல்லது, தடை ஒன்றுமே எப்படி இல்லை, நல்லதுதான். நல்லவர்கள் விசாரித்து பார்த்தோம், ரெண்டு தரப்புமே நல்லவர்கள். அவர்களிடமிருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று ராவு வரும். உனது வாழ்க்கையில் நீ நினைத்து கொண்டிருக்கும் ஏதோ உண்டு உனக்கு நடந்து உனது கஷ்டம் உனது கவலை தீரப்போகின்றது, முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்ற இன்று இரவு இரவு முழுமையாக கேள். அமைதியான மனநிலை, வீட்டையும் வீட்டுச் சூழலையும் உன்னையும் துப்புரவாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொள். உனது மனதில் வஞ்சகம் எதுவும் இல்லாமல், எரிச்சல் பொறாமை இல்லாமல், யாருடனும் சண்டை சச்சரவுக்கு செல்லாமல், யாரையும் திட்டிக்கொண்டு இருந்து விட்டு கோயிலுக்கு செல்லுதல், கடவுளுக்கு கும்பிட்டு விட்டு வந்து யாரையும் குறை சொல்லுதல், அவர்கள் நல்லா இருக்கிறார் இவர்கள் நல்லா இருக்கிறார், நான் மட்டும் நல்லா இல்லை, இப்படி நிற்காதே. அவர்கள் நல்லா இருக்கட்டும், நானும் நல்லா இருக்கணும், எனக்கேன் இப்படி துரோகம் செய்து விட்டார்கள் என நீ நினைக்கின்றாயா? கவலைப்படுகின்றாய். நீ எல்லாருக்கும் நல்லது செய்கிறாய் என உன்னை எல்லாரும் ஏமாற்றுகிறார்கள், நீ கவலுகின்றாய். அது தப்பில்லை. ஆனாலும் நீ அழுவது அவர்களுக்கு வெகு விரைவில் தண்டனையை கொடுத்துவிடும். ஏனெனில் நீ நல்ல குழந்தாய், எல்லாரிடமும் அன்பான குழந்தாய், எல்லாருக்கும் ஓடிச் சென்று உதவக்கூடிய குழந்தை, எல்லாரிடமும் அன்பு காட்டும் நல்ல மனமுடைய குழந்தாய், எல்லாருக்கும் உதவும் குழந்தாய், கருணையுள்ளங்கொண்ட நீ. உன்னை எல்லாரும் ஏமாற்றி விடுவார்கள். அநேகமானவரிடம் நீ ஏமாந்து விடுகின்றாய். உனக்கு ஒரு சிலர் தேடி வந்து உதவி செய்கிறார்கள், அவர்களுக்கு நீ உதவ வேண்டிய நிலைமை இல்லை. ஆனால் நீ உதவுபவர்கள் உன்னை திரும்பி பார்ப்பதில்லை. ஒரு சிலர் நீ யாரை தேவையில்லை என்று நினைக்கிறார்களோ அவர்கள் வந்து உனக்கு உதவி செய்கின்றார்கள். யாரை நீ வேணுமென்று வழிய வழியே சென்றவர்களோ அவர்கள் உதவி முடிக்கிற வரைக்கும் நல்லவர்கள் போல் உன்னுடன் பழகுவார்கள். பேர்ந்து உன்னை காரியம் முடிந்ததும் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். தேவைப்படும் போது வந்து பார்த்துக் கொள்வார்கள். அப்படியானவர்களை படிப்படியாக உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிடு. அவர்களுடன் பட்டும் படாமலும் கழித்துக்கொள். எல்லாரும் தேவைதானே என்று பழகிக்கொள். அன்புடன் அன்பை காட்டு. ஆனால் அவர்களுக்கு ஓடிச் சென்று உதவணும். உனக்கு உதவுபவர்களுக்கு நீ உதவாம விட்டு விடாதே. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கட்டாயமாக நீ முன்னின்று உதவ வேண்டும். என்றால் நீ அவர்களை திரும்பி கூட பார்க்கல, அவர்களுக்கு அவர்களுடன் நல்ல மாதிரியும் இல்லை. அவர்கள் வழி வந்து உதவுபவர்களுக்கு நீ உதவாம விடுவது எவ்வளவு விலை? ஆ உன்னை நீ நல்லா இருக்கணும்னு நினைப்பவர்களுக்கு நீ உதவ வேணும். அதப்போல் இந்த ஆதிபராசக்தியின் மீது நான் உன்மேல அன்பு வைத்திருக்கும் ஆதிபராசக்தி மேல் நீயும் அன்புடன் இருக்க வேண்டும். அப்பதான் அதான் மனம் பொறி வழி போகாது, மனதை வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல், அதான் மனம் பொறி வழி போகாது, மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல். இறைவனை மெய் அன்போடு வழிபடணும், அன்போடு வழிபடணும். கண்ணப்ப நாயனார் போல அன்போடு வழிபடுதல் வேண்டும். அப்பதான் இறைவன் வெகு விரைவில் உதவி செய்வார். உனது அன்புக்கு கட்டுப்படுவார், உனது அன்பான உள்ளத்துக்கு கட்டுப்படுவார். அனைவரிடமும் நீ காட்டும் அன்பும் கடவுளுடன் நீ காட்டும் அன்பும் நம்பிக்கையும் உனது வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கு வாழ்க்கையில் தடைகளை நீக்கி நீ வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி பெறவும் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீக்கி உனது அழுகையை போக்காட்டி உனது வாழ்க்கையை நீ அழாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிம்மதியாக இருக்கிறதுக்கு கடவுள் வழி சமைப்பார். ஆதிபராசக்தியின் குழந்தையை ஒரு நாளும் ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி ஈஸ்வரி அம்மன், இந்த உலகையே காக்கும் அம்மன் ஒரு நாளும் கைவிட மாட்டாள். கவலைப்படாதே எனது அன்பு குழந்தையை, ஒரு நாளும் இந்த ஆதிபராசக்தி உன்னை கைவிட மாட்டாள். எந்த நேரமும் நீ ஆதிபராசக்தியை தானே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய், அம்மனைத்தானே நினைத்துக் கொண்டிருக்கும் அன்பு குழந்தையை அதிகாலையில் எழுந்திருந்து அமைதியான சூழலில் இருந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி என்று ஆயிரத்தெட்டு திறமோ நூற்றி எட்டு திறமோ எந்த சிந்தனையும் இந்த எந்த குழப்பமும் இல்லாம மனம் பொறி வழி போகாது. அதாவது மனதை வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை அந்த சண்டை யாரோ ஏமாத்திட்டாங்களா, அவங்க இன்றைக்கு நல்ல உடுப்பு போட்டுட்டு வர போறாங்க, இவங்கள் இப்படி வர போறாங்க, நான் மட்டும் இந்த உடுப்போட போகிறதா, இவ்வாறான சிந்தனை எதுவும் இல்லாமல் கடவுளை மெய்யன்போடும் ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தியும் கும்பிட வேண்டும்.
நானும் நல்ல நிலைக்கு வருவேன், எனக்கு பணம் வரும், நான் கோடீஸ்வரதான், நான் கோடீஸ்வரி, நான் கோடீஸ்வரன் ஆவன், நான் கோடீஸ்வரர், நான் எனது திருமண பந்தம் நல்ல வடிவாக முடிந்து நான் சந்தோஷமாக இருப்பேன், எனது தொழில் மென்மேலும் வளர்ச்சியடையும், எனது படிப்பில் நான் கெட்டிக்காரராவேன், எனது இலக்கை அடைவேன், நான் வெற்றி பெறுவேன், நான் மென்மேலும் படித்து நல்ல நிலைக்கு வந்து இந்த அகிலத்துக்கும் உதவுவேன், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வேன், அம்மா எனக்கு நீ உதவு என்று கேட்டு பாருங்கள். நான் கோடீஸ்வரரா வந்தால் நான் ஒருத்தருக்கும் உதவ மாட்டேன், நான் எல்லாத்தையும் ஒளித்து வைத்திருப்பேன் நினைத்தால் உதவ மாட்டார். நான் படிப்படியாக முன்னேறி நான் கோடீஸ்வரரான், நான் கோடீஸ்வரராவன், நான் கோடீஸ்வரரானா நான் ஏழைகளுக்கு உதவுவேன், நான் கோடீஸ்வரரானா எனக்கு உரியதை எடுத்துக்கொண்டு நான் எனக்குரிய வசதிகளை செய்துட்டு அதே நேரம் ஒவ்வொரு மாதத்திலும் நான் குறைந்தது முதல் மாதத்திலிருந்தே ஒரு ஆளுக்கு பேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனது வாழ்க்கை எனது நிலை உயர உயர உனது நிலையும் உயரும், ஏழைகளுக்கும் உதவும் தன்மையும் கூடிக்கொண்டு போகும். அம்மா நானும் நல்லா இருந்து மற்றவர்களின் வாழ்க்கையையும் உயர்த்துவது மட்டும் இல்லாமல் நானே மற்றவர்களுக்கு தொழில் கொடுக்கும் நிலை வந்து சென்றா இந்த ஏழைகள் கஷ்டப்படும் நிலை வராதல்லவா அம்மான்னு நினைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள் குழந்தைகளே. உங்கள் வாழ்க்கை மலரும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனையும் இன்று இரவுடன் தீர்ந்துவிடும். நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள். ஆண்டவா, எல்லாம் உன் செயல், இனி எனக்கு எல்லாமே நன்மை. நான் உன்னிடம் எல்லாத்தையும் சமர்ப்பித்து விட்டு நான் அமைதியான மனதில் உறங்கப் போகின்றேன். இனி நாளையிலிருந்து எனது பிரச்சனை எதுவும் எனக்கு இருக்காது. நான் இனி சந்தோஷமாகத்தான் இருப்பேன். நான் எதற்கும் அழப்போவதில்லை. யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நான் நல்ல நான், எனக்கு தெரியும் என்னை பற்றி. நான் எந்த பிழையும் செய்யவில்லை, வேண்டே நான் அழ வேண்டும். இவர்கள் சொல்லும் குற்றத்தை நானே ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் எந்த பிழையும் செய்யவில்லை, நான் குற்றமற்ற நான். எனக்கு தெரியும், இந்த ஆதிபராசக்திக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் ஏன் இருந்து ஓரமாக இருந்து மூளைக்குள் குந்தி இருந்து அழுது கொண்டே எனது வாழ்க்கையை கழிக்க வேண்டும்? நான் எழுந்திருக்கின்றேன். நான் நாளையிலிருந்து எல்லாவற்றிலும் ஈடுபடப் போகின்றேன். எனது வாழ்க்கையை மேம்படுத்தப் போகிறேன். நான் என்னை இகழ்ந்தவர்கள் முன்னுக்கு நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகிறேன். நான் துவண்டு கிடக்கும் போது என்னை தட்டி கொடுத்து என்னால் முடியுமென்றவர்களுக்கு உதவப் போகின்றேன். என்னை உன்னால் முடியாதென்றவர்கள் முன்னுக்கு வாழ்ந்து காட்ட ஒண்ணும் அவர்களை பழிக்க ஒண்ணுமென்றோ அவர்களை அசிங்கப்படுத்தணும் இல்லை. அவர்கள் முடியாதென்றால் நீ முடியும் என்று செய்து காட்டு. அப்படி என்றுதான் உன்னை திரும்பி பார்க்கும் நிலையை நீ ஏற்படுத்துவாய் குழந்தையே. உன்னால் முடியும். நீ துவண்டு கிடக்க பிறந்த நீ அல்ல. உனது எல்லார் வாழ்க்கையின் தோல்வியும் வருகின்றது.
பிரச்சனையும் வரும், ஏமாற்றமும் வரும், இழப்புக்கள் கூட வரும். அது தவிக்க முடியாத இழப்புக்கள் கூட வரும். நீ இவ்வளவு காலமும் என்னை கும்பிட இல்லை, இவ்வளவு நாளும் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், நீ இழப்பதற்கு இல்லை என்று ஆகும் போது என்னை கும்பிடும் போது நான் உன் கரத்தை பற்றி கொள்கிறேன். நீ எழுந்திரு, உன்னால் முடியும், துவண்டு போகாதே, முடங்கி கிடக்காதே, சோம்பேறி ஆகியாமல் உன்னால் எல்லாரும் ஒதுக்குகிறார்கள், என்னை இகழ்கிறார்கள் என்றால் அவர்களிடமிருந்து விலகி உன்னால் முடியும் என்று புரட்சி பெண்ணாக புரட்சியானாக மாறி வாழ்க்கையில் ஜெயிக்க போராடி நல்ல நிலைக்கு வா. எந்த எதை எடுத்தால் நல்ல நிலைக்கு வருமோ என்றதை முதல் நீ தேடு. தேடினால் கிடைக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க உன்னால் முடியும். கவலைப்படாதே, எழுந்திரு குழந்தாய், உன்னால் முடியும் குழந்தாய், எழுந்திரு. நீ துவண்டு போவதற்காக பிறக்கவில்லை. எல்லாரும் உன்மேல் பழி போட்டு விட்டால் நீ பிழை செய்யாவிடில் தட்டி கொண்டெழு. பிழை செய்தாலும் கவலைப்படாதே, அந்த பழியை மறைக்க உன்னால் முடியாது. நடந்ததை மறக்கந்து வேறொரு சிந்தனையில் பூ. நீ நல்ல நிலைக்கு வா. வாழ்க்கையை ஜெயிச்சு கோடீஸ்வரராக தொழில் நல்ல ஒரு தொழிலை ஓலாட்டி ஏரோ ஒன்றை ஆரம்பித்து எல்லாம் போற்று நிலைக்கு நீ ஆகும். எல்லாரையும் சுரண்டி நீ நல்ல நிலைக்கு வரக்கூடாது. நீ நல்ல ரீதியில் முன்னேறி எல்லாரும் உன்னை போற்று நிலைக்கு, உன்னை பாராட்டு நிலைக்கு, நல்ல நிலைக்கு வா. படித்தோ வாழ்க்கையில் முன்னேறு. படிப்பதற்கு வயதெல்லை இல்லை. நீ படித்து வாழ்க்கையில் முன்னேறினால் இன்னும் கூட உன்னை பாராட்டுவார்கள். உன்னை தூட்டினோர்கள் கூட அதை மறந்து விடுவார்கள். உன் வாழ்க்கையில் நடந்த நெகட்டிவான எல்லாத்தையும் மறந்துவிட்டு உன் வாழ்க்கையை நீ நல்ல நிலைக்கு படித்து நீ ஒரு சட்டத்திறனியாயோ டாக்டராயோ இல்லாட்டி ஒரு பேராசிரியராக ஏதா ஒன்று நல்ல நிலைக்கு வந்து நீ உழைப்பாளியாகி பொருள் பண்ட வசதிகள் படிப்பு எல்லாம் வந்துவிட்டால் உனது வாழ்க்கையில் எப்பயோ நடந்த நெகட்டிவான ஒரு பகுதியும் அழிந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு ஆதிபராசக்தியின் அறிவுரை இது, புரிந்து கொள் குழந்தாய். யார் வாழ்க்கையில்தான் பிரச்சனை இல்லை, யார் வாழ்க்கையில்தான் இன்பதுன்பம் என்பது மாறி மாறித்தான் வரும். இரவு பகலும் மாறி மாறித்தான் வரும் என்பதை புரிந்து கொள். நீ இனி உனக்கு இன்றுடன் உனது அனைத்து பிரச்சனைகளும் இன்று இரவுடன் தீர்ந்து விட்டுகின்றது. இன்றிலிருந்து உனக்கு இன்று இரவிலிருந்து உனக்கு எல்லாமே பிரச்சனைகளை தீர்த்து முடித்து விட்டு நேரான மனதுடன் என்னால் முடியும், நான் சாதிப்பேன், நல்ல நிலைக்கு வருவேன், நான் தான் கோடீஸ்வரன், நான் தான் கல்விமான், நான் தான் பேராசிரியர், நான் தான் ஒரு நல்ல நிலைக்கு வரும், எனது குடும்பம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது இனி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நிம்மதியடைந்து விட்டேன் என கொமான் எழுது இல்லாட்டில் ஆதிபராசக்தி போட்டி ஆதிபராசக்தி போட்டி என்று எழுதி கொண்டு குறைந்தது உன்னால் முடிந்த அளவுக்கு முழுமையாக பார்த்துவிட்டு இரண்டு தரம் பார்த்துவிட்டு பகிர். உனது மனநிலையும் அமைதியடைந்து அமைதியான நிலையில் உறங்கு. நாளைக்கு நான் இந்த இரவுடன் உனது அனைத்து பிரச்சனைகளும் உனது அனைத்து கஷ்டங்களும் அனைத்து துன்பங்களும் அனைத்து கண்ணீரும் துடைத்து எறிந்து விட்டு விடிய உட்காலை நீ ஒரு உற்சாகமான ஆளாக எழுந்திருத்து உனது உனக்கு வாழ்க்கையில் என்ன என்று நினைத்து கொண்டு பாடு. கொஞ்ச நேரம் நினைத்துப்ப, நாளையிலிருந்து நீ என்ன செய்ய போகிற, என்ன சாதிக்கப் போகின்ற, என்னத்தை நிலைநாட்டப் போகின்ற என்று அதை செய்து கொண்டு அதே நேரம் நூற்றி எட்டு தரம் ஒரு ஒரு நாளும் விடிய வண்ணியா இல்லாட்டி பின்னேரமா இல்லாட்டி ரெண்டு நேரமும் சொல்றவாண்டு இடையில இடையில ஆதிபராசக்தியை போட்டி ஆதிபராசக்தி போட்டி என்று சொல்லிக்கொண்டு உனக்கு எந்த வழியில் சென்றால் நீ மேலும் முன்னேறலாம் என்பதையும் அதில் தடைகள் ஏற்படாமலும் ஆதிபராசக்தி உன்னுடன் துணையாக இருப்பாள் என்றும் ஆதிபராசக்தியின் துணை உனக்கு இருக்கும் குழந்தையே, அன்பு குழந்தையே, என்னை என்றும் நினைக்கும் எனது அன்பு குழந்தையே, என்னையே நினைத்து கொண்டிருக்கும் எனது மகளே மகனே, உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். எனது அன்பு குழந்தைகளை ஆதிபராசக்தியே சரணம் என்று அடையுங்கள். ஆதிபராசக்தியே போட்டி ஆதிபராசக்தியே போட்டி என்று ஆயிரத்தெட்டு திரும்ப நூற்றி எட்டு திரும்ப எந்த குழப்பமின்றி எந்த இதுமின்றி நம்பிக்கையுடன் சொல்வது உன்னையும் நம்பு, விடாமுயற்சியின் தன்னம்பிக்கையும் விவேகமும் வேண்டும். ஆதிபராசக்தி போட்டி ஆதிபராசக்தி போட்டி ஆதிபராசக்தியே போட்டி ஆதிபராசக்தியே சரணம். ஆதிபராசக்தியே அம்மா ஈஸ்வரி அம்மா அகிலாண்டேஸ்வரி ஆதிபராசக்தியே உலகை ஆள்பவரே எம்மை காப்பாய் அம்மா. எமக்கேற்பட்டிருக்கும் அவமானங்களை துரைத்தெறியம்மா, எமக்கேற்பட்டிருக்கும் பிரச்சனைகளை துரைத்தெறியம்மா. என்னுடன் நான் யாருடனும் சண்டைக்கு போட்டியும் வழியே வந்து சண்டை பிடிக்கிறார்கள், இனிமேல் எனக்கு யாரும் சண்டைக்கு வரக்கூடாது நினைத்து கொண்டு இனிமேல் என்னுடன் சண்டைக்கு வர மாட்டார்கள் என்று நினை. யாரும் என்னோட எல்லாரும் அன்பாக பழக போறார்கள், எல்லா பிரச்சனையும் தீர போறார்கள், சண்டை பிடித்தவர்கள் என்னோட நண்பாக பழக போகிறார்கள். இனி நான் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டேதான் இருப்பேன். நான் கோடீஸ்வரராவேன், நான் நல்லொரு பேராசிரியர், நல்லொரு சட்டத்திறனியர், நல்லொரு டாக்டராக, நல்லொரு வைத்தியராக, நல்லொரு கலைத்துறையில் நல்லொரு வெற்றியாளராக, எல்லாவற்றையும் ஆன்லைன் ரீதியான ஏதோ ஒரு தொழிலையோ ஏதாவது ஒன்றில் முன்னேறி நல்ல நிலைக்கு வரப்போகின்றேன். எனது வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்பட போகின்றது. எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. எனது அனைத்து பிரச்சனையில் நீங்க போகின்றது. எனது கஷ்டங்கள் நீங்க போகின்றது. எனது கவலை அனைத்தும் துரைத்தெறிந்து விட்டேன். எனக்கு நீ கவலைகள் ஒன்றும் இல்லை. ஆதிபராசக்தியே சரணம், ஆதிபராசக்தியே போட்டி, அகிலாண்டேஸ்வரியே போட்டி, ஈஸ்வரியே அம்மா, ஆதிபராசக்தியே போட்டி, ஆதிபராசக்தியே சரணம் அடைவோம். அனைவருக்கும் ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி இது உலகையே காக்கும் அம்மன் அருள் புரிவாள். இந்த அருள் கிடைக்கும். ஆதிபராசக்தியே சரணம் அம்மா.